அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களை இழிவுபடுத்தியதாகவும் தமிழ்நாடு ஏடிஜிபி அருண் அவர்களை ஒருமையில இழிவுபடுத்தி பேசியதற்காகவும் சவுக்கு சங்கர் கோவை சைபர் கிரைம் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக அவர் மீது இரண்டாவது வழக்கு கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அவர் மீது மட்டுமல்ல, அவருடைய ஓட்டுநர், அவருடைய நண்பர் மூவர் மீதும் கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க. கஞ்சா வழக்கு எப்படி சவுக்கு சங்கர் மீது போடலாம்? அவர் தானே போதைக்கு எதிராக தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு ஏற்படுத்தாரு, ஜாபர் சாதி குறித்து தொடர்ச்சியா பேசினாரு, கஞ்சா குறித்து தொடர்ச்சியா பேசினாரு, அவர் மீதே கஞ்சா வழக்கா? இது பொய் வழக்கு தான் என்று சில பேர் சமூக வலைதளங்கள் எழுதிட்டு இருக்காங்க. இந்த வழக்கினுடைய தன்மை என்ன? உண்மையிலே கஞ்சா பிடிபட்டதா, கஞ்சா வைத்திருந்தாரா என்பது குறித்தும் கோவை சிறையில் சவுக்கு சங்கர் அடைக்கும் போது சவுக்கு சங்கர் ஒரு அதிர்ச்சி காத்திருந்திருக்கிறது. அது குறித்து நம்ம தெளிவா பேச போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நேற்று அதிகாலை சவுக்கு சங்கர் கோவை சைபர் கிரைம் காவல்துறை கைது செய்யப்பட்டார். பரபரப்பாக கைது செய்யப்பட்டு போற வழியில வண்டி விபத்துக்குள்ளாகுது. விபத்துக்குள்ளானே இது ஒரு திட்டமிட்ட விபத்துன்னு பல பேர் சொன்னாங்க. ஆனா இது யதார்த்தமான விபத்து நடந்திருக்கிறது. சவுக்கு சங்கருக்கும் யாருக்குமே எந்த காயம் இல்லை. அதுக்குள்ள சவுக்கு சங்கருடைய கையில் அடிபட்டுச்சு, காலில் அடிபட்டுச்சு, அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காரு வதந்திகளை பரப்பினார்கள். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து எப்போதும் போல ஆக்டிவா தான் காவல் நிலையத்துக்கு வந்தார். காவல் நிலையத்துக்கு அந்த கோவை நீதிமன்றத்துக்கு வர்ற வழியில அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. சொல்ல போனா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கோஷங்கள் எழுப்பி கொண்டு பெண்களை வந்து இழிவுபடுத்திட்டாரு. தொடர்ச்சியா பெண்களை இழிவுபடுத்துறாரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நீதிபதிகள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய விதவை பெண்களை, ஆடலில் இருக்கக்கூடிய விதவை பெண்களை அவ்வளவு ஆபாசமாக அவர் பேசியிருந்தாரு. அப்போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டார். ஆறு மாத சிறை தண்டனை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அதை ரெண்டு மாதமாக குறைத்து சவுக்கு சங்கர் வெளியே வந்தார். அப்ப அப்பொழுது நீதிபதிகள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய விதவை பெண்கள் தங்களுடைய தேவைக்கு நீதிபதிகள் பயன்படுத்தி கொள்றார் என்பது ஒட்டுமொத்தமா பெண்களையும் விதவை பெண்களையும் அந்த ஆடலி பெண்களையும் இழிவுபடுத்துக்கு சமம். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக எஸ்ஐ தமிழ்நாடு முழுக்கூடிய சார்பு ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் தங்களுடைய தேவைகளுக்கு பதவி உயர்வு அடைவதற்கு உயர்திகாரிகளை வந்து காதலிக்கிறாங்கன்னு சொல்றாரு. அந்த உயரதிகாரியும் தன்னுடைய தேவைக்காக உதவி ஆய்வாளரை பயன்படுத்த சொல்லி ஒட்டுமொத்தமா அவ்வளவு ஆபாசமா பேசினார். அதை நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த வழக்கெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே Saattai முதல் முதலியாக நம்ம கண்டிச்சோம். இதுக்கு சத்தியமாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கூட சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ரெண்டுக்காகவும் கோயம்புத்தூர்ல பெண்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு யூடியூபர் கைது செய்யப்பட்ட போது மக்கள் இறங்கி எதிர்ப்பு தெரிவிச்சது இப்பதான் முதல் முறை சவுக்கு சங்கருக்கு.
இந்த எதிர்ப்பை கடந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க. கடுமையான காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே நீதிபதி சவுக்கு சங்கருக்கு பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் கொடுக்கிறாரு. சிறைக்குள்ள சவுக்கு சங்கர் போறாரு.
இப்போ அந்த உள்ள போனீங்கன்னா அந்த இடுக்குக்குள்ள கை வச்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல.
அதுக்கு பிறகு கோவை சிறையில அடைக்கப்படுறாரு. எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வந்துச்சு, கோவை சிறையில் எதுக்கு அடைக்கணும்? சவுக்கு சங்கர் ஒரு யூடியூப்ல உட்காந்து பேசுறாரு சென்னையில, பொதுவா எஸ்ஐகளை பத்தி பேசுறாரு, ஏடிஜிபி அருணை பத்தி பேசுறாரு. அப்ப ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து சென்னையிலேயே அவரை கைது செய்வதற்கான பணியை செஞ்சிருக்கலாம். அதே போல வந்து ஒரு எஸ்ஐ புகார் கொடுக்கவங்களும் சென்னையில் உள்ள ஒரு எஸ்ஐ வச்சு புகார் புகார் கொடுத்துருக்கலாம். கோயம்புத்தூர் சைபர் கிரைம் வந்து எதுக்காக இன்வால்வ் ஆகணும்? சென்னையிலையும் சைபர் கிரைம் இருக்கு, மதுரையில் சைபர் கிரைம் இருக்கு, தஞ்சாவூர்ல இருக்கு, திருச்சியில் இருக்கு, திருநெல்வேலியில் இருக்கு, தேனியில் இருந்தாரு. சரி, தேனியில மதுரை சைபர் கிரைம் வந்து ஒரு புகாரை வச்சு மதுரை ஜெயிலில் அடைச்சிருக்கலாம், இல்லை பாளையங்கோட்டை கொண்டு போயிருக்கலாம். ஏன் கோயம்புத்தூர் கொண்டு போகணும்? கோயம்புத்தூருக்கு கொண்டு போறதுக்கு பின்னணியிலையும் தேனியில அவர் கைது செய்யப்படுறதுக்கு பின்னணியிலும் அரசியல் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. எப்போதுமே ஒரு கைதி, ஒரு ஒரு சிறைவாசி கைது செய்யப்பட்டார், ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்டார்னா அவரை எந்த சிறையில அடைக்கிறது அப்படிங்கிறத தொடங்குகிறது அரசியல். அவரை நல்லா வச்சுக்கணும், இல்லை அவர் கைது செய்யப்பட்டாரு ஆனா சிறைக்குள்ள இருந்துட்டு அவர் வெளியே வரட்டும், பிரச்சனை இல்லை, ஓகே அப்படின்னா அதுக்கு அதுக்குன்னு சில சிறைகள் இருக்கு. இல்லை இவரை வந்து தண்டிக்கணும் ஜெயிலில் வச்சு கூட அப்படின்னா அதுக்குன்னு சில ஜெயில்கள் இருக்கு. அப்படி சவுக்கு சங்கர் இந்த கோயம்புத்தூர் சிறையில அடைக்கப்பட்டதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னா, கோவை சிறையின் கண்காணிப்பாளராக இருப்பவர் மரியாதைக்குரிய செந்தில்குமார் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான அதிகாரி. அதாவது இந்த கரப்ஷன் அது மாதிரிலாம் கிடையாது. ஆனா கைதிகள் தவறு செஞ்சா கடுமையான தண்டனைகளை கொடுக்கக்கூடிய அதிகாரி. இது வரைக்கும் முப்பது முப்பதுக்கும் முறை முப்பதுக்கும் மேற்பட்ட கைதிகளை அவர் அடித்ததாக கைதிகள் சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் அடிச்சதுக்கு அங்க காரணங்கள் இருக்கும். ரொம்ப நேர்மையான அதிகாரி தான் அவர், நான் விசாரித்த வர. அவர் தான் கடலூர்ல சவுக்கு சங்கர் இருக்கும்போது கண்காணிப்பாக இருந்தவர். அவர் இருக்கும்போது தான் இவருக்கு வந்து டிஸ்மிஸ் ஆர்டர் போது அந்த ஆர்டரை வாங்க மாட்டேன்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. அப்போ அவர் இருக்கிற அந்த சிறை, அந்த ஜெயில் செல்லுடைய வாசல்லையே சூப்பரண்ட் அவர்கள் வந்து அதை ஒட்டிட்டு வர்றாங்க. சவுக்கு சங்கர் கோவப்பட்டு அதை கிழிச்சு போடுறாரு. ஏன் முன்னாடியே கிழிச்சு போடுறியா ஆர்டரை அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கருக்கு அங்க சரியான சவுக்கடி கொடுக்கப்பட்டது அதே கண்காணிப்பாளரால் தான். அதை கண்டிச்சு உண்ணாவிரதம் இருப்பதாக சொல்லி உண்ணாவிரதம் இருக்காரு. உண்ணாவிரத்துக்கு என்னையா கோரிக்கைங்கும் போது என்னை மூணு நாலு நாளாக அடைச்சு போட்டாங்க, ஒரு பீடி கூட தரல, பீடி கொடுத்தாதான் நான் உண்ணாவிரத்தை விடுன்னு சொல்லி பீடிக்காக ஒரு கட்டு பீடிக்காக உண்ணாவிரதம் சரி போய் போய் தொலை, பீடியை கொடுத்தொலை, அவன் செயின் ஸ்மோக்கர்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி பீடி கொடுத்ததுக்கப்புறம் உண்ணாவிரத்தை நிப்பாட்டாரு. அதுக்கப்புறம் தூக்கி மருத்துவமனை பிளாக்ல போடுறாரு. மருத்துவமனை பிளாக்ல நோயாளிலாம் இருப்பாங்க. அங்க பல அடக்குமுறை ஏற்படுது அவருக்கு. ஜெயிலில் அவருடைய டைரியிலிருந்து எல்லாத்தையும் பிடுங்குறாங்க. ஜெயிலில் உட்காந்து அவருடைய சிறை வாழ்க்கை பற்றி எழுதுன்னு வச்சாங்க. இவர் பெரிய செக்கிழுத்த செம்மல், முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்கார வேலரு, அப்படி நாட்டு விடுதலைக்காக, மொழி போருக்காக, அப்படி வந்து கச்சத்தீவை மீட்பதற்காக, ஜல்லிக்கட்டுக்காக, அப்படியே மீ நீட்டு ஆராய்ச்சிக்காக, அப்படி கூடங்குளம் அணு உலைக்காக, ஸ்டெர்லைட்டுக்காக போராடி உள்ள போயிட்டார் புடுங்கி. இவர் போனது வந்து நீதிபதி வீட்டில் இருக்கிற பெண்களை இழிவாக பேசிட்டு உள்ள போயிருக்காரு. இவருக்கு வந்து ஜெயில் வாழ்க்கை எழுதுறான். என்னுடைய சிறை வாழ்க்கையை பொறுத்தவரை என்ன வாழ்க்கை உனக்கு ஜெயிலில் இருக்குது? நீ கட்டைப்பிடிக்கா உண்ணாவிரதம் இருந்த உடனே சூப்பரண்டு அந்த பேப்பரை கிழிச்சு போட்டு போயிட்டாரு. நீ ஒன்றும் எழுதக்கூடாது, வெளியே ஓடி போயிரு, உள்ள இருக்கிறது நீ கப்பு சிப்புன்னு இருக்கணும். மூச்சு விடுறதும் தெரியாது, மூச்சு உள்ள வாங்குறது கிடையாது. பீடி போக அதை ஜெயிலை தாண்டி சோறை தாண்டி வரப்படாது அப்படின்னு சொன்னோடனே கப்பு சிப்புன்னு ஒன்பது ஓட்டையும் பொத்திக்கிட்டு சவுக்கு சங்கர் உள்ள உட்காந்துக்காரு. வெளியே வந்த உடனே அந்த செந்தில்குமாரை நான் வந்து ஒழிக்காம வாங்க மாட்டேன், is a sadist, அவர் ஒரு சைக்கோ அப்படின்னு யாரு வழக்கம் போல நம்ம ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் மாமா இருக்கார் இல்லையா, ஃபெலிக்ஸ் மாமாவும் இவரு உட்காந்துட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்துறானுங்க. இவருக்கு வர்ற அல் எல்லா துன்பத்துக்கும் காரணமே அந்த ரெட் பிக்ஸும் ஃபெலிக்ஸும் தான். ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் தான். இவரை உட்காந்து தோழர் சொல்லுங்க தோழர், இல்ல சங்கர், இல்ல ஃபெலிக்ஸ், இல்ல சங்கர், இல்ல ஃபெலிக்ஸ் மாத்தி மாத்தி ஆளுக்கு இவர் செவ்வாழை பழத்தை கொடுக்க, அவர் மஞ்சள் பழத்தை பழத்தை கொடுக்க அப்படின்னு மாத்தி மாத்தி சாப்பிடலாம். பசி பசிக்கு பழத்தானே சாப்பிடுவாங்க, அப்படி மாறி மாறி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா அந்த ரெட் பிக்ஸ்ல பேசுற ஒரு காணொலியில தான் சூப்பரண்டன் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் அவர்களை அவ்வளவு மோசமாக பேசி வச்சிருக்காரு சவுக்கு சங்கர். அதே போல செந்தில்குமார் வழக்கம் கொடுத்தாரு, இவர் வந்து என்னை வந்து ரொம்ப துன்பப்படுத்தினாரு, துயரப்படுத்தினாரு, சிறைவாசிகளை அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல புகார் கொடுத்தா அந்த புகார் ஒன்றும் எடுபடலை. அவர் சிறை கண்காணிப்பாளராக என்ன ரூல்ஸ் இருக்குதோ, மேனுவல் இருக்கோ அதுபடி நடக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் கூடிய சிறந்த சிறை கண்காணிப்பாளர்ல செந்தில்குமாரும் ஒருத்தர். உண்மையான போலீஸை பார்த்தா உனக்கு உச்சா போயிரும் சொல்லி நெப்போலியன் சொல்லுவார்ல, அது மாதிரியான ஆளு கண்காணிப்பாளர் செந்தில்குமார். அவர்கிட்ட தான் சிக்கியிருக்காரு நம்ம சரக்கு சங்கர். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த பதினஞ்சு நாள் கழிச்சு நீதிமன்றத்துக்கு கூட்டு வருவாங்க. நீதிமன்றத்துக்கு கூட்டு வரும்போது சூப்பரண்ட் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் என்னை உள்ளே வைத்து கொடுமைப்படுத்துகிறார், ஒரு அரசியல் கைதியாக என்னை நடத்தவில்லை, உள்ளே மனிதநேயம் இல்லை, உள்ளே குறைஞ்ச கூட கருணை இல்லை, உள்ளே அப்பட்டமான மனித உரிமை மீறல் நடக்கிறது, கோயம்புத்தூர் ஜெயிலில் என்னையே வந்து அதுக்குள்ள மைக்கு போயிடும். அப்படி அது நடக்கலாம் பாருங்க, கண்டிப்பா நடக்கும். இப்ப எப்படி வந்து இவரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ண கொண்டு வராங்க. ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்கிறது, அதை தட்டி கேட்டதா என்னை வந்து சவுக்கு மீடியா தட்டி கேட்கிறது, அதனால் என்னை வந்து உள்ள போடுறாங்கன்றாரு. ஐயா, ஸ்டாலினை பத்தியோ உதயநிதி ஸ்டாலினை பத்தியோ இல்ல துர்கா ஸ்டாலினை பத்தியோ இல்ல வந்து கிருத்திகா அவர்களை பத்தியோ இல்ல மு க அழகிரி பத்தியோ துரை தயாநிதியை பத்தியோ திமுகவுடைய ஊழலையோ லஞ்சத்தையோ தட்டி கேட்டதாக உங்கள் மீது வழக்கு போட்டிருந்தா முதல் ஆளாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக நிற்பது யார் தெரியுமில்ல? நானும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். திமுகவுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி சவுக்கு சங்கர் பேசியதால் திமுக இவரை கைது செய்திருக்கிறதா என்றால் சத்தியமா இல்லை. இதுல எனக்கு புரியவே இல்லை. இந்த அதிமுகவுடைய நண்பர்கள், ஒரு சில பத்திரிகையாளர்கள், சவுக்கு சங்கருடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டு விட்டது, சவுக்கு சங்கருக்கு வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறையோ, உன் வீட்டுல ஒரு எஸ்ஐ இருந்து அந்த எஸ்ஐய சவுக்கு சங்கர் இப்படி பதவிக்காக உயரதிகாரிகளோடு அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னு பேசியிருந்தா நீ சும்மா இருப்பியா? இல்ல, உன்னுடைய அண்ணனோ உன்னுடைய சித்தப்பாவோ உன் பெரியப்பாவோ தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரியை இழிவாக சவுக்கு சங்கர் பேசியது போல பேசியிருந்தா நீ சும்மா இருப்பியா? இப்ப ஏடிஜிபி அருண் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்துல மிக மிக ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்து கஷ்டப்பட்டு படிச்சு அதன் பிறகு ஐபிஎஸ் ஆகி அதற்கு பிறகு வந்து சூப்பரண்ட் ஆகி அதுக்கப்புறம் உயர் பதவி அடைந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் டிஜிபியா வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் எல்லா தகுதிகளும் நிறைந்த ஒரு மனிதர் அருண் ஏடிஜிபி. நான் எல் நிறைய காவல்துறை நண்பர்கள், இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எனக்கு தெரிந்த அளவு விசாரித்த போது அவர் மீது துறை சார்ந்து எந்த அலிகேஷனும் கிடையாது. ஆனா அவரை துறை சார்ந்து வீழ்த்த முடியாது என்பதனால யாரோ ஒருத்தருக்கு ஃபேவரா இருக்கணும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக சவுக்கு சங்கர் இந்த பிரச்சனையுடைய துவக்கம் என்ன, இவரை போன்ற பொம்பளை பொறுக்கிகளை ஏன் ஏடிஜிபியா வச்சிருக்கீங்க, தேவேந்திர குலம் என்பதாலா என்று சவுக்கு சங்கர் கேட்ட அந்த ட்வீட் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த ட்வீட்ல இருந்து தான் இந்த கைது நடவடிக்கை எல்லாம் தொடருது. இப்படி யாராவது எந்த மனநலம் பாதிக்கப்பட்டவனா இப்படி போடுவானா? நீங்க தமிழ்நாடுடைய திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்கிற உரிமை எல்லோருக்கும் இருக்கு. தவறு நடக்கிறது, ஊழல் நடக்கிறது, லஞ்சம் நடக்கிறது. கிளாம்பாக்கத்தை தொடங்கி சென்னை பெருவெள்ளத்திலிருந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சா வேட்டையில தொடங்கி பல குற்றச்சாட்டுகள் திமுக மீது இருக்கிறது. அதை கேட்க வேண்டும், கேட்கணும், கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனா யாரோ ஒரு அதிகாரியை குசிப்படுத்த மகிழ்விக்க ஏடிஜிபி அருணை தனிப்பட்ட முறையில டார்கெட் பண்ணி சவுக்கு சங்கர் வேலை பார்த்தார், வேலை பார்த்தாரு, வேலை பார்த்தாரு, வேலை பார்த்தாரு. ஒரு ஆர்டிகல் எழுதினாரு. அந்த ஆர்டிகல் எடுத்து போட்டு அவ்வளவு ஆபாசமா உமனைசர், செக்ஸ் அடிக்ட், அதாவது அவர் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய திருநங்கை திருநங்கைகளை கேவலப்படுத்துவது போல அசிங்கப்படுத்துவது போல அவர் அருணுடைய பேரை நெஞ்சில பச்சை குத்திருக்கான்னு சொல்றாரு. அருண் அவர்களும் அவருடைய மனைவியும் ரெண்டு பேருமே வந்து இவர் ஐபிஎஸ், அவங்களும் ஐபிஎஸ் அதிகாரி, படிச்சவங்க, எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருக்காங்க. போலீஸ் அதிகாரி தப்பு செய்யலன்னு சொல்ல வரல, தப்பு செய்யற அதிகாரியும் இருக்காங்க. தப்பு செய்த அதிகாரிகளை சவுக்கு சங்கர் பேசுவாரானா பேச மாட்டாரு. தப்பு செய்யற அதிகாரி தான் இவரை போன்ற நேர்மையான அதிகாரிகளை வீழ்த்துவதற்காக சவுக்கு சங்கர் இருக்கிற அந்த கண்காணியை கையில் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அவரை பலிகடாவாக மாற்றிருக்காங்க. அப்படி நேர்மையற்ற அதிகாரிகளுக்கு துணை போனதுனாலதான் இப்ப நேர்மையான அதிகாரிகள் சரி போயிட்டு போற நாய் கத்திட்டு போகுது, நாய் கத்திட்டு போகுது, சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தானே வாய் குலைக்கும் சொல்லி கண்டுக்காம போனாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தனிப்பட்ட முறை விமர்சனம் வச்ச உடனே இப்போது அது வழக்காக மாறுகிறது. அதுவும் ஏடிஜிபி அருண் வழக்கு கொடுக்கல, ஒரு எஸ்ஐ வழக்கு புகார் கொடுத்திருக்காங்க ஆன்லைன்ல, அது சைபர் கிரைமுக்கு போது கைது பண்றாங்க. இதுதான் உண்மை நடந்தது. அப்ப சவுக்கு சங்கர் கருத்து சுதந்திரத்துக்காகவோ அவர் வந்து பேசியோ எழுதியோ திமுகவுடைய ஊழல்களை தட்டி கேட்டதுனாலேயோ செந்தில் பாலாஜி குறித்து பேசினாலேயோ பொன்முடி குறித்து பேசியதாலேயோ இல்லை உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசினாலேயோ கைது செய்யப்படலை. அவர் ஒரு அதிகாரியை வீழ்த்த நினைத்துதான் அவதூறு பரப்பியதால், அதுவும் என்ன சொல்றது, இந்த காஜின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு கேவலமான காஜி போல இருக்கு சவுக்கு சங்கர். ஏற்கனவே நீதிபதி வீட்டில் இருக்கிற பெண்களை பேசினேன், கைது பண்ணப்பட்டிருக்கிற, ரிமாண்ட் ஆயிடுச்சு, உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொங்கிக்கிட்டு இருக்கு, எப்போது வேணாலும் மீண்டும் நீ கைது செய்யப்படலாம். அது ஒரு தண்டனை தண்டனை வழக்கு. திருப்பி அதே டைலாக்கு அதே வார்த்தை மாறாம மீண்டும் ஏற்கனவே நீதிபதியை பேசுறீங்க, இப்போ பொன் பெண் சார்பு ஆய்வாளர்கள் உதவி ஆய்வாளரை பேசுறீங்க. ஏன்னா காவல்துறைக்கு சங்கம் இல்லை, நம்மளை யார் கேட்பா? எல்லாரையும் எஸ்பி வருண்குமார் இருக்காரு, அவர் மீது விமர்சனம் இருக்கலாம், அவர் தப்பு செஞ்சா தட்டிக்கலாம். எஸ் வருண்குமார் அவர் மனைவி வந்திதா பாண்டே குறித்து பெஸ்ட் கப்புள்ஸ் அப்படின்னு போடுறது, அவர் பொண்டாட்டியை வச்சு கைது பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு போடுறது, வருண்குமார் எஸ்பியை வந்து திருச்சி எஸ்பியை அவன் இவன் பேசுறது, எல்லாரையும் சகட்டு மேசிக்கு அவன் இவன் அப்படி இப்படின்னு பேசினா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் வெஞ்சன்ஸ் வருமா வராதா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கிறது. எந்த சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கிறது? கஞ்சா குடிக்கி சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கிறது. கஞ்சா வழக்கு ஒரு பொய் வழக்கு. பெண்களை பேசியதுக்காக போடலாம், கஞ்சா வழக்கு போடலாமா? அவர் கஞ்சா குடிக்க மாட்டாருன்னு யாருக்கா தெரியுமா? சவுக்கு சங்கர் கஞ்சா குடிச்சிட்டு தான், கஞ்சா அடிச்சிட்டு தான் ஆறு மணிக்கு மேல பேசுவார்னு சவுக்கு சங்கர் கூட இருக்கக்கூடிய நண்பர்களே இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. சவுக்கு சங்கரோடு மிக நெருக்கமாக இருந்த ஒரு தம்பி, வாய்ஸ் ஆஃப் சவுக்குங்கிற அந்த பேஜுக்கு அட்மின் இருந்த ஒரு தம்பி, அவரே சொல்றாரு, அவர் அதெல்லாம் பயன்படுத்துவாரு, நாங்களே பார்த்துருக்கிறோம், போட்டுட்டு இழுக்கிறது. சவுக்கு சங்கர் ஸ்டில் போடுவார்ல சிகரெட். ஏங்க, ஒரு சமூகத்துல ஒரு ஊடகவியலாளர், ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஜேர்னலிஸ்ட்னு சொல்றீங்க, உங்களை ஆயிரக்கணக்கான பேர் ஃபாலோ பண்றான்னு சொல்றீங்க, லட்சக்கணக்கான வியூஸ் போதுன்னு சொல்றீங்க, எவனாவது சிகரெட் பிடிச்ச மாதிரி போட்டோ போடுவானாங்க? அது பிடிக்கிறது சிகரெட் கிடையாது, கஞ்சா. கஞ்சாவை போட்டுட்டு எதை போட்டோ எடுக்கிறோம், எதை ட்வீட் பண்றோம், எதை எழுதுறோம், எதை பேசுறோம், எதுவும் தெரியாது. ஒரு அதான் கஞ்சா போதிலவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு தாயும் தெரியாது, தாரமும் தெரியாது, அம்மனும் தெரியாது, தம்பியும் தெரியாது, உறவினர்களும் தெரியாது, நண்பரும் தெரியாது. அப்படி தெரியாத போனனால தான் சமீபத்தில் கூர்க்குக்கு டூர் போயிருக்காப்புல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. கூர்க்கு, பெங்களூர் பக்கத்தில் கர்நாடகா கூர்க்குக்கு போயிட்டு கஞ்சாவை நல்லா இழுத்துட்டு சரக்கையும் போடுறது, சரக்கு போதை இறங்காம இருக்கிறதுக்கு கஞ்சாவையும் போடுறது, போட்டுட்டு a fight between dismissed clerk and a super star அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் போட்டோ அந்த பக்கம் விஜய் சிகரெட் குடிக்கிற மாதிரி, இந்த பக்கம் இவரு சிகரெட் அடிக்கிற மாதிரி. மறுநாள் காலைல கஞ்சா போதை தெரிஞ்ச உடனே ஐயோ ஐயோ தெரியாம பண்ணிட்டேனே, இப்ப ட்விட்டர் டெலிட் பண்ணா பயந்துட்டு நினைச்சிருவாங்களே, என்ன பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆள்கிட்ட புலம்பிருக்காப்புல. இதுதான் சவுக்கு சங்கருடைய ரியல் கேரக்டர். அப்படி தொடர்ச்சியாக சவுக்கு சங்கருடைய கரஸ்பாண்டன்ட், லீகல் கரஸ்பாண்டன்ட் கார்த்திக் கைது செய்யப்பட்டது, அவருடைய ஆதரவாளர் வேல் வேல்குமார் கைது செய்யப்பட்டது, அப்படி டிரைவரை தேடினது, சவுக்கு மீடியாவை காலி பண்ண சொன்னது, இது எல்லாத்துடைய மன உளைச்சல் தாங்க முடியாம தேனியில சில புறம்போக்குகள் சவுக்கு சங்கருக்கு இருக்கு. அந்த புறம்போக்குகளை பார்க்கறதுக்காக போயிருக்காப்புல. போயிட்டு நல்ல இழுவையை போட்டுட்டு இருக்கும் போதுதான் காவல்துறை கைது செய்கிறது, கையும் களமாக பிடிச்சிருக்குது. நீங்க சும்மா ஒருத்தன் வந்து கஞ்சா அடிச்சான்னு சொல்ல முடியாது. ஏன்னா கஞ்சா அடிச்சானா இல்லையான்னு பாக்குறதுக்கு டெஸ்ட் எடுக்கலாம். டெஸ்ட் எடுத்து அவன் கஞ்சா அடிக்கல அப்படின்னா சவுக்கு சங்கர் வெளியே வந்த பிறகு அந்த போட்ட பழனிரெட்டிப்பட்டி காவல்துறை மீது மான நஷ்ட வழக்கு போட முடியும், அவதூறு வழக்கு போட முடியும், குற்ற வழக்கும் போட முடியும். அப்போ காவல்துறைக்கு அது தெரியாமலா கஞ்சா வழக்கு போட்டாங்க? நானூறு கிராம் கஞ்சா இருந்திருக்கிறது. அதனாலதான் சவுக்கு சங்கர் ஏ ஒன் அக்யூஸ்டாக அந்த கஞ்சா வழக்குல. அதே போல அவருடைய ஓட்டுநர் ராம்பிரபு, நண்பர் ராஜேந்திரன் மூன்று பேரும் ஏழு பிரிவுகள்ல போடப்பட்டிருக்காங்க. இந்த கஞ்சா வழக்கை பொறுத்தளவுல இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கு அப்படின்னா வேற முப்பது கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒருத்தர் தனி மனிதன் முப்பது கிராம் வச்சு வச்சா கூட பிரச்சனை இல்லை. காவல்துறையில போயிட்டு ரெண்டு அடியை போட்டுட்டு எழுதி கொடுத்துட்டு போயிடலாம். பெரிய லெவலில் வந்து அது உடனடியாகலாம் ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி ரிமாண்ட் ஆனால் ஒரு பத்து நாள் மூணு நாள் நாலு நாள்ல பெயில் வந்துடலாம். ஆனால் இருநூத்தம்பது கிராம் வரைக்கும் போனால் குறைந்தபட்சம் தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் பிணை கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த கஞ்சா வழக்கு ஏற்கனவே பெண் நீதிபதிகளை பேசிய வழக்கு, ஏற்கனவே வந்து இந்த காவல்துறையில் கூடிய பெண்களை பேசிய வழக்கு, இந்த மூன்று வழக்கு இப்போது சந்திக்கிறது. ஏற்கனவே சவுக்கு சங்கர் மீது ஒரு ஆறு வழக்கு பெண்டிங்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆவண கடத்தல், அதுல தண்டனை பெற்று திருப்பி அது அந்த வழக்கு ரத்தாயிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து ஒரு சன் டிவியில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியரை ஆபாசமாக அவதூறாக பேசியதற்காக ஒரு முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த வழக்கு பெண்டிங்ல இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில சவுக்கு சங்கர் மீது மூன்று அவதூறு வழக்கு பதிவுபட்டிருக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுக்காரு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மடக்குமுறை, கொடக்குமுறைன்னு. அவரே மூணு வழக்கு இவர் மேல போட்டு வச்சிருக்காரு. அந்த மூணு வழக்கு, இந்த மூணு வழக்கு ஆறு வழக்காச்சா. அப்புறம் இது இல்லாம இருபத்தி மூணு இடங்கள்ல புகார் கொடுத்து பெண்டிங்ல வச்சிருக்காங்க. அந்த இருபத்தி மூணையும் சேர்த்தா குண்டாஸ் போடுவதற்கான எல்லா முகாந்திரமும் சவுக்கு சங்கருக்கு இருக்கு. சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போடுவது அடக்குமுறையா ஒடுக்குமுறையா என்று பார்த்தால் அது அடக்குமுறையும் கிடையாது, ஒடுக்குமுறையும் கிடையாது, போடலாம்.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் சார், கஞ்சா வழக்கு போட்டது
கஞ்சா வழக்கு போட்டாங்களா? கஞ்சா வழக்கு போட்டாங்களா? எதுக்கு போட்டாங்க?
சவுக்கு சார், சவுக்கு சார்.
தன்வினை தன்னை சுடும். சவுக்கு சங்கர் மீது இன்னைக்கு கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இதே போதைப் பொருளை பயன்படுத்தித்தான் சவுக்கு சங்கர் இந்த இனத்தின் விடியலுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்து போராடிய, தங்கள் வாழ்க்கையவே கொடுத்த புலிகளை பற்றி கொச்சைப்படுத்தினார். இன்னைக்கு அந்த வழக்கு உன் மேல பாஞ்சிருக்கிறது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த ஜாபர் சாதிக் கைது செய்யப்படும் போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் அதிகமாக இருக்கிறது, ஜாபர் சாதிக்கு தமிழ்நாட்டில் உதவி செய்வதே சிறப்பு முகாமில் இருக்கக்கூடியவங்க, அகதிகள் முகாமில் இருக்கக்கூடியவங்க, முன்னாள் இயக்கத்தை சார்ந்தவர், முன்னாள் புலிகள் தமிழ்நாட்டில் அகதியா உன்னை நடமாட விட்டா நீ கஞ்சா விப்பியா, போதைப் பொருள் விப்பியா என்று தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஈழத் தமிழர்களை, எங்கள் சொந்தங்களை அசிங்கப்படுத்திய இந்த ஈனப்பயலுக்கு அவன் சொன்ன பொய்க்கு இன்னைக்கு அந்த வழக்கே அவன் மீது பாய்ந்திருக்கிறது. தன்வினை தன்னை சுடும்.
இப்போ அந்த சீ டைகருக்கு என்ன வேலை?
அவங்களும் தானே அழிஞ்சிருப்பாங்க.
என்ன மொத்தமாக ஒருத்தர் கூட விடாம அழிஞ்சிட்டாங்க. இயக்கம் போச்சு, முடிஞ்சு போச்சு. மீதி மாட்டாமல் போனவங்க, தப்பிச்சு போனவங்க எல்லாரும் மாட்டலையே.
தப்பிச்சு போனவங்க
பொருளை கொடுத்து கொண்டு போய் இந்த இடத்துல அந்த ஒரு கப்பல் நிற்கும், அந்த இடத்துல அங்கே போய் இதை சேர்த்துருன்னு சொன்னால் நீயும் நானும் அல்லது இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் செய்வதை விட அவர்கள் செய்வது எளிதா இல்லையா?
திமுக சவுக்கு சங்கருடைய கைதை கொண்டாடுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அவர் திமுக எதிர்த்து பேசுறாரு, திமுக வந்து ஒருமையில பேசுவாரு, திமுக தலைவர்களை பேசுவாருங்கிறதுக்காக கொண்டாடும். நாளைக்கு நான் கைது செய்யப்பட்டாலும் திமுக கொண்டாடும், எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுக ஐடி விங்க வந்து கொண்டாடும். அது யாரை கைது பண்ணாலும் திமுக அரசாங்க அரசாங்கத்தை ஏற்று யாரை பேசுறதுனாலும் கொண்டாடும். ஆனா நான் சவுக்கு சங்கருடைய இந்த கைதை ஆதரிப்பதற்கான மிக முக்கியமான காரணம் தெரியுமில்ல, யாருக்குமே உண்மையா இல்லாத நபர் சவுக்கு சங்கர். எல்லோரையும் இழிவுபடுத்துகிற, எல்லோரையும் அசிங்கப்படுத்துகிற, எல்லோரையும் காட்டி கொடுக்கிற கங்காணி வேலையை பார்த்தவர். கங்காணி வேலை உங்களுடைய அதிகாரிகளுடைய, தவறான அதிகாரிகளுடைய, தவறான அரசியல்வாதிகளுடைய கங்காணியாக இருந்து கொண்டு ஒரே நேரத்தில் எல்லார்கிட்டையும் டீல் போட்டு பணத்தை பற்றி கொண்டு யார் காசு கொடுத்தாலும் பேசக்கூடிய நபராகத்தான் சவுக்கு சங்கர் இருந்தார். அதனால தான் உதயநிதி ஸ்டாலினையும் பார்த்தாரு, அதனால தான் ஸ்டாலினையும் பார்த்தாரு, அதனால தான் மணல் ராமச்சந்திரனையும் பார்த்தாரு, அதனால தான் மணல் கரிகாலனையும் பார்த்தாரு, ஜி ஸ்கொயர் கிட்டையும் பேரம் பேசினார். மாசம் ஐம்பது லட்சம் கொடு, இல்லைன்னா உன்னை மிரட்டுவேன் என்று ஜி ஸ்கொயர்ட்ட வெளிப்படையா மிரட்டியிருக்காரு. அப்படி தமிழ்நாடு முழுக்க பல நிறுவனங்களை மிரட்டி அடிபணிந்தால் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவது, இல்லை எதிர்க்காமல் இருப்பது, அடிபணியவில்லை என்றால் எதிர்த்து எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் போறது. ஒரு எக்ஸ்ட்ரீம் வாங்கல, எக்ஸ்ட்ரீம் கேரக்டர் அப்படின்னு அது மாதிரி தான் சவுக்கு சங்கர். எக்ஸ்ட்ரீம் கொண்டு திட்டுறது, அவன் அடிபணிஞ்சிட்டான், இப்ப பேசிக்கலாம்ப்பா, இனிமேல் பேசாத அப்படின்னா பேசுறது இல்லை. மணல் ராம ராமச்சந்திரன் குறித்து ஒரு ஒரு லெவலுக்கு அடிக்கிறது, அதுக்கப்புறம் அண்ணே பார்த்துக்கலாண்ணே அப்படின்னா விட்டுறது. அப்புறம் திட்டுறதும் கிடையாது, ஆதரிக்கிறதும் கிடையாது. மணல் கரிகாலன் குறித்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு பேசுறது, அவர் போட்டோ எடுத்து போடுறது, அவர் அங்கே போறாரு இங்கே போறாரு, துரைமுருகன் மகன் கூட இருக்காரு, கதிரானந்த் கூட இருக்காரு, லண்டனுக்கு போறாரு, அவர் முழுக்க தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு கல்குவாரிகள் இருக்கிறது, இவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, எல்லாத்தையும் போடுறது. சமூக வலைதளத்தை எல்லாத்தையும் சில்லறை சரவணன், ஆ சூப்பர், மணல் கொள்ளை காக்க வந்த எங்கள் எங்கள் குலவிளக்கே, எங்களுடைய கல்லை காக்க வந்த எங்கள் கரிகாலனேங்கிறது. அங்க அந்த கரிகாலன் இவர் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரு.
வாங்கினதுக்கு அப்புறம் பேசுறதே கிடையாது. அப்படியே அவரே சொல்றாரு, மணல் கரிகாலன் நான் சந்திச்சிருக்கிறேன், மணல் ராமச்சந்திரன் இந்த கார்த்திக் யாரு கைது பண்ணிருக்காங்கல்ல, கார்த்திக் கோவிந்தன் அந்த விடுதலை சொல்றாங்களே, அந்த கார்த்திக் கோணா அந்த கோவிந்தன் தான் அவன் அறந்தாங்கிக்காரன். அந்த பையன் சின்ன பையன் சொல்றோம்ல, அந்த சின்ன பையனோட என்ன வேலை பார்த்துக்குன்னா மணல் ராமச்சந்திரன் ஆட்கள்கிட்ட பேசி மணல் ராமச்சந்திரன் டீமையும் சவுக்கு சங்கரையும் சந்திக்க வைக்கிற புரோக்கரா அவன் செயல்பட்டுக்கிறான். அப்புறம் அவனை கைது பண்ணதுல என்ன தப்பு இருக்கு?
சார், சவுக்கு சங்கர் கைது பற்றி உங்க கருத்து என்ன சார்?
எல்லாத்துக்கும் கருத்தா சொல்லணுமா? கைது அவர் உயர் காவல்துறை அதிகாரி ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சி பேசுனது வந்து கேட்கும்போதே கஷ்டமாக இருக்குல்ல, நமக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது அது தவிர்த்திருக்கலாம் தம்பி அதை. அது அதனால் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது
ஆனா அங்கிருந்து அரை கிலோ கஞ்சா எடுத்ததா தான் க- கைது பண்ணதா சொல்றாங்க சார். ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கஞ்சா வச்சது யார்? கஞ்சா வச்சது யார்? கஞ்சாவை கவர்மெண்ட்டு தான் விற்கிது, அப்புறம் போட்டு கஞ்சா விற்கிது. சாராயம் விற்க பார்த்துச்சு. இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையே, ஏன்னு கேளுங்க. கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க.
இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சரியில்லை, இவங்க சில செய்திகளை வந்து காட்ட மறுக்கிறாங்க என்ற போது மக்கள் சமூக வலைதளமாக இருக்கக்கூடிய யூடியூபுக்கு வந்தாங்க. யூடியூபின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்பட்டது. யூடியூப் வெளியில் தெரியாத செய்திகளை, இல்லை மறைக்கப்படுகிற ஒடுக்கப்படுகிற குரலற்றனுடைய குரலாக யூடியூப் திகழ்றாங்க என்ற பார்வை இந்த மூன்று ஆண்டுகளில் எழுந்தது. அந்த யூடியூப்பை பயன்படுத்தி பேசி எழுதி திட்டி விமர்சனம் செய்து அதை வைத்து சம்பாதிக்கிற ஒரு நபராகத்தான் சவுக்கு சங்கர் அறியப்பட்டாரே ஒழிய சவுக்கு சங்கர் ஒரு போராளியாக எந்த இடத்திலையும் இல்லை. அப்படி போராடி இருந்தா தமிழ்நாட்டுடைய ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு போராடி தீர்வு கண்டதாக செய்தி உண்டா? இல்லை இவரால யாராவது தாக்கம் ஏற்பட்டு கைது செய்யப்பட்டதாக செய்தி உண்டா? செந்தில் பாலாஜி வீட்டை போட்டோ எடுத்து போட்டார், அதுதான் அவருடைய செஞ்ச ஒரு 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 நல்ல விஷயம்னு சொல்லலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி அதை தாண்டி செஞ்சு செய்யலன்னு ஒன்றும் கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க எல்லாருக்கும் ஒரு செட்டப் செல்லப்பா போல இருந்த சவுக்கு சங்கர் அவருடைய வாயாலேயே இன்னைக்கு சீரழிந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போதே Saattai யில நாம சவுக்கு சங்கர் கைது சரிதான், அவர் பேசியது முழுக்க முழுக்க தவறு என்று தான் நான் பேசியிருந்தேன். ஆனா சில அண்ணன்மார்கள், நமக்கு வேண்டப்பட்டவங்க, எப்போதுமே சில தவறான முடிவுகளே எடுக்கக்கூடிய ஆட்கள் நம்ம கூட இருப்பாங்க இல்லையா, ரெண்டு மூணு அண்ணன்மார்கள் இருக்காங்க. அந்த அண்ணன்மார்கள் என்ன பண்ணாங்க, ஏ இந்த நேரத்தில் போய் நம்ம வந்து இது பண்ண வேண்டாம், நம்ம வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து இந்த நேரத்தில் நம்ம சப்போர்ட்டிவாக நிற்கணும்னு சொன்னதுனால அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு திருப்பி சவுக்கு சங்கர் கைது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நான் பேசினேன். அது நான் மனசாட்சியை உரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நம்ம என்னடா தவறான ஒரு விஷயத்துக்கு போய் இவனை சவுக்கு சங்கர் ஆதரிச்சோமே அப்படின்னு சொல்லி மனசாட்சி உறுத்தியது. ஆனாலும் மனசாட்சியை கொன்று ஒரு ஓரமாக புதைச்சிட்டு அது ரெண்டு புல்லை நட்டுட்டு தான் அன்னைக்கு நான் பேசினேன், சவுக்கு சங்கர் கைது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக எல்லாரையும் கைது செஞ்சது ஒரு அடக்குமுறையை இது என் மேல அடக்குமுறையை நான் ஒரு பெரும் கோபத்தில் இருந்தேன் திமுக மேல. இப்போதும் அதை கோபம் இருக்கிறது, இதை விட அப்பதை விட இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் எனக்காக அஞ்சு கோடி செலவு பண்ணி மீண்டும் என்னை ஜெயில தூக்கி போட நினைத்தது திமுக அரசாங்கம்.
ஒவ்வொரு ஹியரிங் வரும்போதும் ஏதாவது ஒரு புது தகவலை கொண்டு போய் இங்க இப்படி திட்டாரு, அப்படி திட்டாரு, அப்படி விமர்சனம் பண்ணிட்டாரு, இப்படி விமர்சனம் பண்ணிட்டாரு என்று கிட்டத்தட்ட ஒன்றை ஆண்டு காலம், ரெண்டு வருஷம் நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல என்னை கைது செய்ய திமுக இந்த தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது என்னை கைது பண்ணும் என்று பல கட்ட வேலைகளை திமுக பார்த்தது, இன்னும் பார்க்கும். அது ஆனாலும் திமுக மீதான விமர்சனங்களையோ திமுக தவறுகளை செய்த தவறுகளையோ அநீதிகளையோ அக்கிரமங்களையோ ஒருபோதும் நம்ம வந்து பேசாம இருக்க போறது கிடையாது. அதற்காக சவுக்கு சங்கர்ங்கிற அயோக்கிய பயலை ஆதரிக்கிற அவசியம் எனக்கு இல்லை. சவுக்கு சங்கர் அந்த பொய் சொன்னாரு, திமுக பத்தி பொய் சொன்னாரு, அது கூட தெரியாது. ஏன்னா திமுக பத்தி பேசுறது பொய்யா உண்மையா நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஆனா சவுக்கு சங்கர் என்னுடைய விவகாரத்திலே தனிப்பட்ட முறையில அவ்வளவு பொய் சொல்லியிருக்காரு. அதுல இருந்தே தெரியுது அவன் ஒரு அப்பட்டமான ஒரு பொய். ஒரு பொய்ன்னு பூசணிக்காய் சோதனை மறைக்கலாம், பூசணிக்காய் தோட்டத்தை கூட மறைக்கலாம், அவன் மொத்த தோட்டத்தையும் மறைப்பான், நூறு ஏக்கரையும் மறைப்பான். அதே அண்ணன் அமீர் அவர்கள் கேட்டிருக்காங்க, என்ன பெரிய புலனாய்வு புலின்னு சொன்னா உன்னைய கைது பண்றதே உனக்கு தெரியல, நீ என்னடா புலனாய்வு புலி? புலனாய் அவரை கைது பண்ண போறாங்க, அவர் வீட்டுக்கு சம்மன் வரப்போகுது, இவர் வீட்டுக்கு சம்மன் வரப்போகுது, துரைமுருகன் வீட்டுக்கு எண்ணெயை வரப்போறது தெரியுது, கார்த்திக் வீட்டுக்கு எண்ணெயை வரப்போறது தெரியுது, இசை மதிவாணனுக்கு எண்ணெயை வரப்போறது தெரியுது. நாங்கள் லண்டன்ல பேசணுங்கிறான், நாங்கள் பணம் வாங்கணும்ன்றான், நாங்கள் ரெண்டு வருஷமா பேசிக்கிட்டு இருந்தோம், கிளப் ஹவுஸ்ல பேசணுமா? நீ எந்த கிளப்ல ஆடுவேன்னு தெரியும், கிளப் ஹவுஸ்னா என்னன்னு எனக்கு தெரியாது, கிளப் ஹவுஸ்ல பேசணுங்கிறான். கிளப் தனியா இருக்கு, கிளப் ஹவுஸ் தனியா இருக்கு, அது தெரியும். கிளப் ஹவுஸ் எங்கடா இருக்கு? கிளப் ஹவுஸ்ல பேசினாரு. அந்த ஆப்ல என் போன்ல கிடையாது, ஆனா பேசுனேன்னு சொல்லி அப்பட்டமான பொய்யை சொல்லி எல்லார் வீட்டுக்கும் போனது தெரியும், உன்னைய கைது பண்ணது தெரியாது. நீ என்ன புலனாய்வு புலி, நீ என்ன பெரிய புடுங்கி? உன் கார்த்திக் கோவிராஜனை கைது பண்றான் எதுக்குன்னு தெரியல. நீயா ஒரு வழக்க சொன்ன அப்புறம் அந்த வழக்கையும் சேர்த்து அவங்க போட்டு வச்சாங்க. உன்னுடைய ஃபாலோவர் வேலுமுருகனை கைது பண்ண போறாங்க, அது உனக்கு தெரியல. அவன் வீட்டில் போய் சர்ச்சிங் பண்றாங்க, அது உனக்கு தெரியல. உன் கார் ஓட்டுநரை கைது பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க, அது உனக்கு தெரியல. உன் முடி வெட்டுறவன்ட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க, அது உனக்கு தெரியல. உன் ஒன்று ஒன்னையே வந்து கைது பண்றாங்க தெரியல, அது உனக்கு தெரியல. உனக்கு கஞ்சா வச்சு தான் கைது பண்ண கை வழக்கு போடுறாங்க, அது உனக்கு தெரியல. கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு உன்னை கொண்டு போறாங்க, அங்கே செந்தில்குமார் தான் இருப்பாரு, எனக்கு அங்கே உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கும், பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி தப்பிக்க தெரியல. வசமா சிக்கிட்டு டைப்போம். எதுவுமே தெரியாம நீ எப்படி புலனாய்வு புலியா இருக்குன்னு சொல்லி அண்ணன் அமீர் அவர்கள் அழகா கேட்டிருக்காரு. நேர்மையான ஊடகங்கள் தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்றால் உண்மைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அரசனுடைய தவறுகளை தாண்டி சமூக அக்கறையோடு கருத்துக்களை பகிர வேண்டும், அதை மக்கள் பார்க்க வேண்டும் என்றால் இந்த சவுக்கு சங்கரு, இந்த தமிழா தமிழா பாண்டியன், இந்த வீரப்பனை பத்தியே ஒருத்தன் பேசிட்டு இருப்பான். அவனுக்கும் வீரப்பனுக்கும் வீரப்பனுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு ஏழு நாள் உட்காந்து வீரப்பனாருக்கு புரோட்டா சுட்டு கொடுத்துருக்கான் இந்த முகில்னு ஒரு பையன். அவன் இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் சிறைப்படுத்தப்படுவதை தாண்டி சமூகத்திலிருந்து மொத்த மொத்தமாக புறக்கணிக்கப்பட வேண்டும். முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே பேசிக்கொண்டு சமூக பதட்டத்தை உருவாக்கி தமிழ்நாட்டினுடைய ஊடகத்திற்கும் சமூக வலைதளத்திற்கும் ஆபத்தை விளைவிக்கிற இது போன்ற நபர்கள் ஒழிக்கப்பட வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.